நான் இன்னைக்கு கத்திரிக்காய் கறி பொடி சேர்த்து பண்ணியிருக்கேன். அந்த கத்திரிக்காய் கறி எப்படி செய்யறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். வாணலியில் முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன்.
கடுகு ஒரு டீஸ்பூன்,
ஜீரகம் அரை டீஸ்பூன்.
கடுகு வெடிச்சிடுத்து இப்போது கத்திரிக்காய் இதோட சேர்த்துடுறேன். இது ஒரு அரை கிலோ கத்திரிக்காய், நாலு பேருக்கு காணும் தாராளமாக. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தால் இது நல்லா முக்கால் பதம் வதங்கணும். அப்புறமா தான் பொடி சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம். இப்போ முக்கால் பதத்துக்கு வதங்கிடுத்து.
நான் இந்த கறியில் சேர்க்கறதுக்காக தனியா, மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடியை எப்படி தயார் பண்ணுறதுங்கிற விவரத்தை கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை இதோடு சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வைக்கணும் அடுப்பை. அப்போது கறி நல்லா பக்குவமாக ஆகிடும். இந்த மாதிரி தட்டு வச்சு மூடியிருக்கேன். கத்திரிக்காயோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் லேட்டாக கூட வேகும். சரியாக வேகலைன்னா இதை திருப்பியும் மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். ஒருவேளை ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட அதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுட்டு மூடி வைக்கணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் தனியா, கடலைப்பருப்பு அதெல்லாம் வறுத்து போட்டதுனால நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது, டேஸ்டாகவும் இருக்குது. இப்போது சூப்பரான கத்திரிக்காய் கறி ரெடி ஆகிடுத்து. இந்த கத்திரிக்காய் கறி சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.